அப்போ வந்து 4 பிள்ளைகளும் வந்து எங்களால் முடியாது, தாயை சிறந்த ஒரு கோவிலும் இல்லை அப்படின்றதுனால தாயை வந்து எங்களால் கொல்ல முடியாதுன்னு சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப கோவத்தினால என்ன பண்ணுறாருனாக்கா, இங்கே 4 பேருமே எரிந்து சாம்பலாக கடவுதுன்னு சொல்லிட்டு சாபத்தை கொடுக்குறாரு. சாபம் கொடுத்து ரொம்ப அவர் வந்து கோவத்தில் இருக்கும்போது பரசுராமர் வந்து அதாவது ராம் பிரபா வந்து சுவாமி சிவன் கிட்ட வந்து பரசு வாங்கிட்டு பரசு ஜமக்கினி முனி கிட்ட வராங்க. வந்துட்டு அப்பா நான் வந்து தவம் இருந்து சுவாமி கிட்ட வந்து பரசுவை வாங்கிட்டு எனக்கு வந்து பரசுராமன்ற பேரும் மருவிருச்சு இப்போ வந்து அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. காட்டின உடனே சந்தோஷம் மகனே, நான் ஒன்று சொல்லுவேன், நீ செய்வியா அப்படின்னு சொல்லி கேட்குற ஜமக்கினி கேட்குறாரு. பரசுராமர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது விஷயத்த சொல்லிட்டு, இது போல் உங்கள் அம்மா வந்து மனச்சோரம் கொண்டுட்டாங்க, அதனால வந்து உங்கள் அம்மா தாயாருடைய தலையை வெட்டணும் அப்படின்னும் போது இவர் ரொம்ப முடியாதுன்னு தயங்குறாரு. தயங்கின உடனே இல்லைப்பா என்னால் முடியாது, தாயை சிறந்ததோர் கோவிலும் இல்லைன்னு நீங்கள் தான் எங்களுக்கு குருவாக இருந்து சொல்லி கொடுத்தீங்க, அப்படி தெய்வமாக இருக்கிற என்னுடைய தாயை நான் எப்படி நான் வெட்ட முடியும் அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவர் என்ன கேட்குறாருனாக்கா, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்றதையும் நான் தான்ப்பா சொல்லி கொடுத்தேன். இப்போ நான் உனக்கிட்ட வந்து தந்தையா கேட்கல, உனக்கு நான் வித்தைகள் சொல்லி கொடுத்த குருவாக கேட்குற, எனக்கு குரு தட்சிணையாக கேட்குறேன், ரேணுகாதேவியுடைய தலையை வெட்டி எனக்கு கொண்டு வரணும் அப்படின்னு இது என்னுடைய குரு தட்சிணையா குருவாக இருந்து உனக்கு நான் வந்து ஆர்டர் போடுறேன் அப்படின்றார்.